ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருக்கு. ஓட்டி போய் ஒரு சின்ன வண்டி வேணும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? வாங்க நம்ம இந்த வண்டி பார்க்கலாம். ஹாய் கைஸ், நீங்க ஈரோடு ஜாய் கார்ஸ் என்ன வண்டி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மாருதி செலிரியோ தான் பார்க்க போறோம். செலிரியோல விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல் வெஹிக்கிள். ஆப்ஷனல் உங்களுக்கு ஏபிஎஸ் ஏர் பேக் வந்துரும். இது பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். உங்களுக்கு கிலோமீட்டர்ஸ் அறுபத்தாயிரம் தான் ஓடி இருக்கு. இது பாத்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. டயர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ninety percentage ninety five percentage இருக்கு. ஸ்டெப்னி சேர்த்து தான் சொல்றேன். இதோட ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும், நாலு விண்டோ, மிரர் அட்ஜஸ்டபிள் வந்துரும், லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க, சோனி ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட் ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. உங்களுக்கு நல்ல ப்ரொஃபைலோட வாங்க, வெறும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் எட்டுவாங்க, இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். எனக்கு பேங்கிங் சைடு லோன் வேண்டாம், லோக்கல் ஃபினான்ஸ் வேணும் அப்படின்னாலும் ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் நான் உங்களுக்கு லோன் பண்ணி தரலாம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு பழைய பாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி விட்டு உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு தாட்டி விசிட் பண்ணி பாருங்க. இருக்கிற கார்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ஜாய் கார்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டி தான். அதே மாதிரி நம்ம ரெகுலர் வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. ஒம்பது மாடலு, பத்து ரெஜிஸ்ட்ரேஷனு, ஒன்று அறுபது ஓடி இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. டிஎன் முப்பத்தி ஏழு உங்களுக்கு கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கிறது ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருப்பேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க. ஜெட்டிஐ வேரியண்ட்டு, டாப் எண்டு மாடலுங்க. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. டீசல்லே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் மாடலுங்க. வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. Power steering and power windows வந்துருங்க. உங்களுக்கு ஏபிஎஸ் வந்துடும், டூயல் ஏர் பேக் வந்துருங்க, அலாய் வீல் வந்துடும், லெதர் சீட் கவர் வந்துருங்க. டிஎன் முப்பத்தி மூணு ஈரோடு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கிறதுமே ஈரோட்டில் தாங்க இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா டிஸ்பிளேல என் நம்பர் இருக்குது, அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஸ்விஃப்ட் டிசைர்ல ஒரு டாப் அண்ட் வேரியன்ட் வண்டி பார்க்கலாம் வாங்க. ஹாய் கைஸ், இந்த ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் தான் பார்க்க போறோம். Z X variant, petrol variant, top end model. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாயிரம் ஓடி இருக்கு. Proper company service record. Features என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா A B S, alloy wheel, air bag எல்லாமே வந்துரும். ஏசி ஒரு நல்ல கண்டிஷன்ல இருக்கு. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க. டயர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கண்டிஷன்ல இருக்கு. வண்டியை நீங்க பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கஸ்டமர் இது கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். நம்ம ஆபீஸ் வந்து நீங்க வண்டி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன ஒரு நல்ல ராயல் லுக்ல, அதுவும் பட்ஜெட்ல ஒரு சடன் வெஹிக்கிள் பாக்குறீங்களா? வாங்க நம்ம இந்த வண்டி பார்க்கலாம். ஹாய் கைஸ், இன்னைக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் எஸ் தான் பார்க்க போறோம். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். நாலு டயர் பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காங்க. இதோட ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், நாலு window, power window, central lock எல்லாமே வந்துரும். ஏசி நல்லா இருக்கு. Company audio system, leather seat cover போட்டிருக்காங்க, நூறு ஸ்மார்ட் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நீங்க ஒரு தாட்டி நேர்ல வந்து வண்டி ஓட்டி பாருங்க, கண்டிப்பா பிடிக்கும். இதோட கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி ரூபாய் கேட்கறாங்க. இது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இது பேங்க் சைடு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை லட்சம் வரைக்கும் நம்ம லோனை ட்ரை பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். நீங்க வந்து ஒரு வாட்டி ஓட்டி பாருங்க, கண்டிப்பா வண்டி உங்களுக்கு பிடிக்கும். நம்ம ஆஃபீஸ் எங்க லொகேட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு பழைய பாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி ஒட்டினக்கட்டில் தான் ஜாய் கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் லொகேட் இருக்கு. நீங்க நேரில் ஒரு வாட்டி வந்து நம்ம ஆஃபீஸை விசிட் பண்ணி பாருங்க. இருக்கிற வண்டி எல்லாமே ஒரு தாட்டி நல்லா பாருங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து ஓட்டி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நம்ம ரெகுலர் வீடியோஸ் பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
ஹாய் மக்களே, ஸ்விஃப்ட் லோ பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த ஸ்விஃப்ட் லோ பட்ஜெட்டு தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. அதுவும் டாப் மாடலு ஜெட்டக்ஸே வேரியண்ட்டுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் இடத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி மெயின்டைன் தான் பண்ணிட்டு இருக்காங்க. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் மாடலுங்க. உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க. டூயல் ஏர் பேக் வந்துடும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதரில் போட்டு வச்சுருக்காங்க. ஃப்ளோர் மேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூடுல்ஸ் மேட் போட்டு வச்சிருக்காங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஒரு சின்ன டிஃப்ரென்ஸில் தான் கொடுப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வண்டி நல்லா ஒர்த்தாக இருக்குது. மக்களே, இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணிக்கோங்க. நம்மள்ட்ட லோ பட்ஜெட் ரெண்டு ரூபாலேருந்து எல்லா வண்டியும் இருக்குது. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.
நல்ல ப்ரொஃபைலோட வெறும் ஐம்பதாயிரம் எடுத்துட்டு வாங்க, இந்த காரை நீங்க சொந்தமாக்கிக்கலாம். ஹாய் கைஸ், இந்த ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா நிசான் டாட்சன் தான் பார்க்க போறோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இது கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். வண்டி நல்லா வெல் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. வந்து ஓட்டி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா ஏபிஎஸ் வந்துரும், பவர் ஸ்டேரிங், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துரும். காஸ்ட்லியான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி ஏசி நல்லாவே இருக்கும். கோட்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபாய் கேக்குறாங்க. ஒரு நல்ல ப்ரொஃபைலோட ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் எடுத்துவாங்க, இந்த வண்டி நீங்க சொந்தமாக்கிக்கலாம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொகேட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி கட்குள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ரெகுலர் கார் வீடியோஸ் நீங்க பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
இப்போ நீங்கள் நம்ம ஜாய் கார்ஸில் என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா Honda City Z X tenth year anniversary edition தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு பன்னெண்டாவது மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு ஒரு லட்சம் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும் ஆனிவர்சரி எடிஷனுங்கிறனால. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஃபியூயல் வந்து உங்களுக்கு பெட்ரோலு. இதுக்கு வந்து அவங்க ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கஸ்டமர் ரேட் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் ஜெட்டெக்ஸ் எதுனா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இதுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. லோன் வேணாலும் சொல்லுங்கள், நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பேர் கீ வந்து அன்யூஸ்டு ஸ்பேர் கீ வச்சிருக்காங்க. வண்டி ரொம்ப ஜென்யூனாக சூப்பராகவே இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். நம்மளோட ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம்.
ஹாய் கைஸ், இன்னைக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட் எல்எஸ் வேரியன்ட் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு டீசல் செக்மெண்ட் வெஹிக்கிள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், நாலு window power window, leather seat cover போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க, ரிவர்ஸ் கேமரா இருக்குது, டச் ஸ்க்ரீன் இருக்குது. வண்டி நல்லாவே இருக்குது. நீங்கள் வந்து ஓட்டி பாருங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. வண்டி ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. ஒரு சின்ன ஒரு டென் டென் ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வண்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர் லிட்டருக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜே கிடைக்கும். காலேஜ் பசங்களுக்கு பசங்களுக்கு எல்லாமே இந்த வண்டி நல்லாவே பிடிக்கும். வந்து பாருங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். கண்டிப்பாக ஒரு நல்ல ரேட்டில் உங்களுக்கு அனுசரிச்சு எடுத்துறேன். இது ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு ஜாய்கார்ஸ் பழையபாளையம் பஸ் ஸ்டாப்பில் எம்ஆர்எஸ் பேக்கரி ஓட்டின மாதிரி உள்ள வரணும். ஏதோ அதர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி எஸ்வி வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் வந்து நம்ம ஷோரூமில் இப்போ இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வண்டி எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டில் தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. ஹோண்டா சிட்டியில் இது டீசல் வேரியண்ட்டுங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த ஹோண்டா சிட்டியோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. சீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குங்க. ஏபிஎஸ் வந்துருங்க, ஏர் பேக் வந்துடும். வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.